பாபநாசம் அருகே பக்கவாட்டு பாதுகாப்பு இல்லாமல் பழுதடைந்த நிலையில் காணப்படும் தென் சருக்கை இணைப்பு பாலம் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதால் புதிய பாலம் கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே தென் சருக்கை மற்றும் ராஜகிரி பகுதியை இணைக்கும் பாலம் அமைந்துள்ளது. இந்த பாலத்தின் மூலம் சுற்றுவட்டாரத்தில் அமைந்துள்ள சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பாலமானது மிகவும் பழுதடைந்து இரு புறங்களிலும் பக்கவாட்டில் உள்ள பாதுகாப்பு சுவர்கள் உடைந்த நிலையில் பாதுகாப்பிற்கு இருந்த பைப்புகளும் இல்லாமல் எந்த நேரமும் விபத்துக்கள் ஏற்படலாம் என்ற சூழ்நிலையில் அமைந்துள்ளது. இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்தி கடந்து சென்று வருகின்றனர். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சுற்றுவட்ட கிராம மக்களின் பாதுகாப்பு கருதி உடனடியாக பாலத்தை பார்வையிட்டு விபத்து ஏற்படுத்தும் முன்பு புதிய பாலம் கட்டித்தர வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
பாபநாசம் தாலுக்கா தென் தென்சேரி கிராம ஊராட்சி இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட இங்கே வந்து இருபது கிராமம் இங்கே தனியாக வேலைக்கு போகணும். இந்த பாலம் கட்டி இருபது முப்பது இருபது முப்பது இருபது வருஷம் ஆகுது. ரொம்ப பழுதாக இருக்குது. சைடில் கம்பிலாம் உடஞ்சி போச்சு. இது வந்து கவர்மெண்ட்டை பார்த்து கொஞ்சம் நல்லா நம்ம விவசாய மக்கள் நல்லா விவசாயம் நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த பக்கம் விவசாயம், இந்த ரெண்டு பக்கம் விவசாயம் நடந்துட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் விவசாயம் கவர்மெண்ட்டு பார்த்து இதை நல்லா பாலம் கட்டி தந்தா நல்லாயிருக்கும் எங்களுக்கு.